வணக்கம் அனைவருக்கும், நான் Rahul Singaravel. ராகுல் ரியாக்ட்ஸ் அப்படின்னு ஒரு சீரீஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஜோதிடத்தை வெறும்னே இன்ஃபர்மேஷனாக மட்டும் இல்லாமல் அதனோட கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டும் சேர்ந்தா மாதிரி நம்ம சொன்னோன்னா மக்களுக்கு இன்னும் எளிமையாக புரியும் அப்படின்ற அந்த ஒரு நோக்கத்தில் அதற்காக எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த மாதிரி வீடியோ பதிவுகள். நம்ம முதல் வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ பதிவுலேயே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி கான்டென்ட்டை எனக்கு நீங்கள் அனுப்பணும்னு நினைக்கிறீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வீடியோஸை வந்து அனுப்புங்க, என்ன வீடியோஸை நீங்கள் டிஸ்பிளே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். நிறைய நண்பர்கள் அவங்களே வந்து அந்த மீம் எடுத்து அவங்களே எடிட்லாம் பண்ணி அதுக்கு என்ன Karma வரும், என்ன Karma எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படின்றதெல்லாம் அவங்களே வந்து ப்ராப்பராக எடிட் பண்ணி எனக்கு கட் பண்ணி அழகாக வீடியோவாக அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ என்னோடய வேலை ஜஸ்ட் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது மட்டும்தான். எடிட் பண்ணி அமிச்ச எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. சிலர் வந்து திரைப்படத்தெல்லாம் வந்து எடிட் பண்ணி அனுப்பிச்சிருந்தீங்க, அதெல்லாம் இதில் யூடியூப்பில் போட முடியாது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். ஸோ சின்ன சின்ன வீடியோஸ் மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த பதிவில் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இது இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும், ப்ளஸ் என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ கட்டாயம் பாருங்கள். நன்றி. ஸோ இன்றைக்கி சீரீஸில் முதல் வீடியோ,
ஏண்டா குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி வைக்க சொன்னேனே, வச்சியா?
சுடுதண்ணி வைக்க போறப்ப தானே சிப்ஸ் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
வாங்கிட்டு வந்தியா?
அப்பதானே அரிசியில கல்லு பொறுக்க சொன்னீங்க.
பொறுக்குனியா?
அப்பதானே காய்கறி நறுக்க சொன்னீங்க.
நொறுக்குனியா?
அப்பதானே தயிர் கடைய சொன்னீங்க.
கொடஞ்சியாடா?
அப்பதானே இங்க வர சொன்னீங்க.
ஆக மொத்தத்துல எந்த வேலையும் செய்யல. முதல்ல இந்த காய்கறி எல்லாம் நறுக்கி வை, அப்புறம் என்ன வேலை செய்யணும்னு நான் சொல்றேன். சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள இருநூறு பேருக்கு சாப்பாடு ரெடியா இருக்கணும், புரியுதா? எல்லாத்துக்கும் தலையாட்டு.
இதுக்கான மெயின் ரீசன் சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இந்த மாதிரி மேனேஜர்கிட்ட வந்து சஃபர் ஆகிறதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா லேசினஸ் அப்படின்றது தான் முதல் காரணம். இந்த சனியினுடைய கர்ம பதிவுக்கு ஹார்ட் ஒர்க்கிங் நேச்சர் இருந்தாலும், கடினமாக உழைக்கக்கூடிய அந்த குணம் வந்து இருந்தாலும், இவங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படின்றது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே ரெண்டு கான்ட்ராஸ்டான வார்த்தை, ரெண்டுத்தையும் வந்து மிங்கிள் பண்ணிக்காதீங்க. ஹார்ட் ஒர்க் அப்படின்றது வேற, சோம்பேறித்தனம் அப்படின்றது வேற. இவங்களால பன்னெண்டு மணி நேரம் இன்னும் ஸ்ட்ரெச் வேலை செய்ய முடியும், பதினாலு மணி நேரம் இவங்களை வேலை செய்ய சொன்னாலும் உச்சு கொட்டாமல் வேலை செய்வாங்க. ஆனால் இவங்களை ஸ்பீடாக வேலை செய்ய சொன்னீங்கன்னா அது இவங்களுக்கு வராது. இந்த நேரத்துக்குள்ளே இந்த ஒர்க்கை நீ டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுத்தீங்கன்னா கட்டாயம் அதை அவங்க கரெக்டாக அந்த டைமுக்கு பண்ண மாட்டாங்க. பத்து மணிக்கு ஒரு வேலை முடியணும் அப்படின்னா இந்த சனி Karma கிட்ட போயிட்டு நீங்கள் என்ன சொல்லணும்னா, ஒம்பது மணிக்கெலாம் நீ வேலையை முடிச்சிடணும்பா அப்படின்னு சொன்னால் தான் அட்லீஸ்ட் அவன் ஒரு நைன் தேர்ட்டி நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒர்க்கை முடிப்பான். இல்லைனா சனி Karma கொண்ட நபர்கள் அவங்க வந்து எந்த வேலை செஞ்சாலும் அவங்க வந்து ஸ்லோவாக தான் செய்கிறாங்க. இந்த ஆட்டிடியூடை சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் மாற்றிக்காத வரைக்கும் நீங்கள் எங்கே போனாலுமே உங்களுக்கு வேலையில் குடைச்சல் அப்படின்றது இருக்கும், வேலையில் வந்து ஒரு தொந்தரவு அப்படின்றது இருக்கும். உங்களுக்கு ப்ரொமோஷன், ஹைக்கு, இன்க்ரிமெண்ட்டு அப்ரைசல் எல்லாமே லேட்டாக வரும். மற்றவங்களுக்கு எல்லாம் ஒரு டைமில் கிடைக்கிது அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப லேட்டாக வரும். இதுக்கு இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அந்த வேலையில்லா பட்டதாரி படத்தில் வரக்கூடிய அந்த விவேக் அப்படின்ற கேரக்டர். அண்டு இப்போ இந்த சனி கர்மா இதை ரியலைஸ் பண்ணாமல் இவங்க பாட்டு இவங்க அப்படியே இருக்காங்க, கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்காங்க அப்படின்னா அடுத்து இவங்க மைண்ட் செட் எப்படி மாறும் அப்படின்றதுக்கும் ஒரு வீடியோ இருக்குது. இது நானாக எடுத்து வச்சேன் பார்த்து.
ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஆறு மணிக்கு மேல நான் வேலை செய்ய மாட்டேனா? டேய், முப்பது ரூபாடா, முப்பது ரூபாய் கொடுத்தா நான் மூணு நாளைக்கு கண்ணு முடிச்சு வேலை பார்ப்பேன்டா.
இந்த மாதிரி மென்டாலிட்டிக்கு சனியினுடைய கர்ம பதிவு அப்படின்றது போயிடும். அதுக்கப்புறம் கரியரில் க்ரோத் இருக்காது, இன்க்ரிமெண்ட் இருக்காது, அப்ரைசல் இருக்காது. இந்த முப்பது ரூபாய்க்கு மூணு நாள் கண் முழிச்சு வேலை பார்க்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்து இவங்க வந்து தள்ளப்படுவாங்க. ஸோ சனியினுடைய கர்ம பதிவு எய்தர் உங்கள் ஆட்டிடியூடை நீங்கள் மாற்றிக்கணும், உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்செக்யூரிட்டியை நீங்களே முதல்ல தூக்கி வெளியே போடணும், பீப்புள் ஹேண்ட்லிங் ஸ்கில்ஸை நீங்கள் வளர்த்துக்கணும். உங்களால் இப்போ நான் சொன்ன இந்த ஆட்டிடியூடையோ இந்த கேரக்டரையோ உங்களால் வளர்த்துக்க முடியல, டெவலப் பண்ணிக்க முடியல அப்படின்னா ரொம்ப சிம்பிள், ஜாப் அப்படின்றத மறந்துட்டு தயவு செஞ்சு do something on your own self. சொந்தமாக ஏதாவது பண்ணுங்கள். ஒரு ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டு அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணுங்கள். அது ரிலேட்டடாக நீங்கள் ஏதாவது நீங்கள் சொந்தமாக பண்ணுங்கள். Self employment is the best employment for the Shani karma people. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் இவங்க செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்தாங்க அப்படின்னா அதுலேருந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது ரொம்ப அதிகம். ஆனால் இதுவே ஒரு ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் வேலைக்குன்னு ஒரு இடத்துல போய் சேர்றாரு, முதலாளிகிட்ட போய் சேர்றாரு அப்படின்னா அந்த முதலாளிக்கு இவர் எப்படி தெரிவார் அப்படின்னா, மாட்டினாண்டா இழிச்சவாயன், இவன் தலையில் மிளகா அரைக்கலாம் அப்படின்னு காலாகாலத்துக்கும் அந்த ஆஃப் அந்த ஆஃபீஸ்லேயே தான் இருக்கணும். அவர் அவர் வெளில போகவும் விட மாட்டாங்க, அவர் ரிலீவும் பண்ண மாட்டாங்க, அவருக்கு இன்க்ரிமெண்ட் ஹைக்குன்னு ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. கொத்தடிமை மாதிரி ஒரே கம்பெனியில் குப்பை கொட்ட வேண்டியது தான். இப்போ நான் சொல்கிற அந்த ஃபார்முலாவோ இன்சிடெண்ட்டோ ஏற்கனவே அந்த பிரச்சனையை சந்திப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஜாதகத்தில் அவங்களோட லைஃப்பில் இதை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொருந்தும்.
பொண்ணு எப்படிடா இருக்க? நல்லா தான் இருக்கு. ஏ சாமி, இந்த வீட்டுல மொத்தம் நாலு பொண்ணு இருக்கிறதா சொன்னீங்க. அதுல ரெண்டு பொண்ணு இப்ப நம்ம பாத்துட்டோம். மீதி ரெண்டையும் வர சொல்லி பாத்துட்டோம்னா எந்த பொண்ணு பெட்டரா இருக்குதோ அதுல ஒண்ணு செலக்ட் பண்ணிக்கலாம். எப்படி? அவங்க அம்மாவையும் வர சொல்றேன், அவளையும் பார்த்துட்டு அப்புறமா செலக்ட் பண்ணலாம்.
இந்த சீரீஸில் இதுதான் ரெண்டாவது வீடியோ. இதனோட இதுக்கு ஒரு மூடு விழா பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் பூர நட்சத்திரம்னு போட்டிருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்குற பூர நட்சத்திரம் என்னை யாராவது நேரில் பார்த்தா வாயிலே வெட்டுவான் போல். அதுவும் பூர நட்சத்திரம் கோவப்பட்டால் யார் தாங்கிறது? எப்பா போகிற போக்கில் என்ன அழகாக நடுவில் கோத்து விட்டு போயிட்டீங்க பூர நட்சத்திரம் அப்படின்ட்டுன்னு. சரி, jokes apart, what is reality அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஓரளவுக்கு நிஜம்தான். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன், அதாவது பூர நட்சத்திரம் இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் கொண்ட நபர்கள் அப்படின்னு எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு மூணு நாலு ஒரு மூணு வருஷம் முன்னாடி, ஒரு ரெண்டரை மூணு வருஷம் முன்னாடி வந்து எனக்கு தெரிய வந்தது. ஆனால் இந்த மாதிரி இன்சிடெண்ட்டை ரியல் லைஃப்பில் இதே மாதிரி கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு இன்சிடெண்ட்டை நான் எப்போ ஃபேஸ் பண்ணேன், அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர்கிட்ட நான் எப்போ இதை பார்த்தேன் அப்படின்னா, ஒரு நாலு வருஷம் முன்னாடி நான் இந்த மாதிரி நாலு இல்லை ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி நான் இதே மாதிரி ஒரு சினாரியோ கொண்ட ஒரு இன்சிடெண்ட்டை நான் கேள்விப்படுறேன். என்னோடய ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்லேருந்து. இந்த மாதிரி போனோம், அலைன்ஸ் பார்க்க போனோம். போன இடத்துல அக்கா சுமார் தான், தங்கச்சி ஓகே, அக்காவுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, தங்கச்சிக்கு இருபத்தெட்டு வயசு ஆகுது, அவங்க வீட்டில் தங்கச்சியை கொடுப்பாங்களா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டார் மாப்பிள்ளை. அப்போ அது ஜஸ்ட் ஒரு ஒரு நிகழ்வு மாதிரி இருந்ததுன்னு வைங்களேன். அது ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக நம்ம காதில் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பூர நட்சத்திரம் இந்த மாதிரி மென்டாலிட்டி கொண்ட நபர்கள் அப்படின்னு திரு விஷால் அவர்கள் என்னோட பகிர்ந்துக்கும் போது அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி இன்சிடெண்ட் வந்து ஞாபகம் வந்தது. அண்ட் அகெயின் இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு திரும்பவும் அந்த இன்சிடெண்ட் தான் வந்து ஞாபகத்துக்கு வருது. அதுக்குன்னு இதை வந்து நார்மலைஸ் பண்ண வேணாம், எல்லா பூர நட்சத்திரமும் இப்படி தான், பூர நட்சத்திரம்னாலே இப்படி தான் அப்படின்னு இதை ஜென்ரலைஸ் பண்ணாதீங்க, நார்மலைஸ் பண்ணாதீங்க. நல்ல ஆட்டிடியூட் கொண்ட நபர்களும் நல்ல குணம் கொண்ட நபர்களும் பூர நட்சத்திரத்தில் இருக்காங்க. இவங்களுக்கு என்னென்னா, when it comes to marriage அதில் வந்து பர்ஃபெக்ஷன் ரொம்ப அதிகம். இப்படி தான் என் லைஃப் பார்ட்னர் இருக்கணும் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு மென்டாலிட்டி கொண்ட நபர்கள். இப்போ இந்த என்னடா இந்த மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு இதுக்கு பின்னாடி வல்காரிட்டி இருக்கும்னு எடுத்துக்காதீங்க. அவங்களுக்கு தேவை பர்ஃபெக்ஷன். நான் எதிர்பார்க்குற மாதிரி தான் எனக்கு மனைவி வேணும், அது யாராக இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, பட் என்னோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு அது மேட்ச் ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு இன்டென்ஷனில் தான் அவங்களோட இன்டென்ஷன் இருக்குமே தவிர அதுக்கு பின்னாடி வல்காரிட்டி இருக்காது. ஸோ அதனால் ஜென்ரலைஸ் பண்ணாதீங்க, பூர நட்சத்திரம்லாம் இப்படி தான் அப்படின்னு ஜென்ரலைஸ் பண்ணாதீங்க. அடுத்த வீடியோ,
ஒன்றும் அவளுக்கு ஒரு இருநூறு ரூபாய் பணம் இருந்தா கூட அடுத்த வாரம்.
பாரு, இந்த அடுத்த வாரம் தரேன், அடுத்த மாசம் தரேன், இதெல்லாம் வேண்டியதில்லை. ஃப்ரெண்ட்ஷிப் தான் கெட்டு போகும். உனக்கு வேணுங்கிறப்ப கேளு, என்கிட்ட பணம் இருந்தா கொடுத்துடுறேன், இல்லன்னா அடுத்த வாரம் தரேன் நான் சொல்றேன்.
நானும் உங்ககிட்ட அடிக்கடி பணம் வாங்கிட்டே இருக்கேன். எவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன் கணக்கு வச்சிருக்கேன்.
நீ என்கிட்ட எவ்வளவு வாங்கியிருக்கேன்னு கணக்கு வச்சிருக்க?
அதாவது யாருக்கெல்லாம் சுக்கிரனோட கர்ம பதிவு இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் சுக்கிரனோட கர்மாவோட குருவோட கர்மாவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ, யாருக்கெல்லாம் குருவோட கர்மாவோட புதனோட கர்மாவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ, நீங்கள்லாம் கடன் கொடுக்கவும் செய்யாதீங்க, கடன் வாங்கவும் செய்யாதீங்க. அப்படி கடன் கொடுக்குறீங்கன்னா தோ இந்த வீடியோவில் வர அந்த பெரிய மனுஷன் இருக்கார் பார்த்தீங்களா, சோ மாதிரி ஒரு உண்டியில் போட்ட காசு நினச்சி வேணால் கடன் கொடுங்க. ஆனால் நம்ம நண்பன் நம்ம கடன் கொடுத்தா திருப்பி கொடுப்பான் அப்படின்ற மைண்ட் செட்டில் நீங்கள் கடன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஏமாந்தவன் இந்த உலகத்தில் கிடையாது. அவங்க உங்களை ஏமாற்றணுன்ற இன்டென்ஷனில் எந்த தப்பும் பண்ணலனாலும் கடனை திருப்பி கொடுக்க முடியாத நிலை நிறைய சுக்கிரன் கர்மாவோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து வருது.
ஸோ அதனால் Budhan karma இருக்குன்னா கடன் கொடுக்காதீங்க, குரு கர்மா இருக்குன்னா கொடுக்கவே கொடுக்காதீங்க, அதுவும் சுக்கிரன் கர்மா இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம சோ மாதிரி இந்தாப்பா வச்சுக்கோ, நான் கணக்கிலே வச்சுக்கல, உனக்கு செலவு பண்ணுறதெல்லாம் நான் ஒரு பெரிய பொருட்டாகவே எடுத்துக்கல, நீ என் ஃப்ரெண்டு, ஆஃப்டர் ஆல் இது என்ன பணம் தானே, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு தான தர்மம் பண்ணுற மைண்ட் செட்டில் கடன் கொடுங்க. இது திரும்ப வரலனாலும் பரவாயில்ல அப்படின்ற பெரிய மனசோட கடன் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பணத்துக்கு பணமும் வீணாக போகும், ஃப்ரெண்ட்ஷிப்பும் வீணாக போகும். ஸோ மைண்டில் வச்சுக்கோங்க.
இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் எடுக்கலாம்ல.
சரி, இந்த தெருவாவது என்ன விலைன்னு கேளு.
அப்புறம் வாங்கிடலாம்ல.
ஐயோ, இப்போ நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
அட, இந்த லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றதா, இந்த குடிச்சது மாதிரி இருக்கிற வீட்டை இடிச்சு தள்ளிட்டு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஒரு பங்களா, வீடு பூரா ஏசி, கார் ஏசி, கக்கூஸ் ஏசி, கண்ட இடமெல்லாம் ஏசி, ஏசியோ ஏசி, அதுக்கு மேல டிவி, அதுக்கு மேல antenna, extra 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 extra.
Rahu கர்மானாலே extra தான், எல்லாமே எக்ஸ்ட்ரா லார்ஜ் தான். அவங்களுக்கு சிறுசாக திங்க் பண்ணி பழக்கமே கிடையாது. கையில் காசு இருக்கோ இல்லையோ, நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன ஏது அதெல்லாம் பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. பெரும்பாலான Ragu karma கொண்ட நபர்களோட திங்கிங் அண்ட் தாட் ப்ராசஸ் இது. நம்ம பெருசாக யோசிக்கிறதுல வந்து தப்பு இல்லை, பட் அதில் ப்ராக்டிகாலிட்டி அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காமெடி சீன் வேர்ல்டு ஃபேமஸான காமெடி சீன். இது அப்படியே இது நம்ம யோசிச்சு எடுத்தால் கூட ராகு கர்மாக்கு இந்த மாதிரி ஒரு சீன் எடுக்க முடியாது. பட் ஆனால் இது எப்படி கச்சிதமாக வந்து பொருந்தி இருக்கு அப்படின்றத பாருங்க. இந்த சவரப்பெட்டி காமெடி எல்லாருக்குமே தெரியும். இவருக்கு வந்து இவர் வந்து லாட்ரி வாங்குவார் ஒரு வாட்டி. அந்த லாட்ரிக்கு இவருக்கு வந்து பரிசு விழுந்திருக்கும் பதினஞ்சு லட்சம். இப்போது அது ஓரளவுக்கு சாதாரண அமௌண்ட் மாதிரி தெரியலாம். பட் இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ அது பதினஞ்சு பதினஞ்சு லட்சம்ன்றது பதினஞ்சு கோடி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இவர் இவர் பேரில் லாட்ரி விழுந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சோடனே இவர் கொடுக்குற பில்டப் தான் இதெல்லாம். இன்னும் பணத்தை முழுசாக கையில் வாங்கலை. பட் ஆனால் அது வாங்குறதுக்கு முன்னாடியே தெரு என்ன விலை கேளு, அந்த ஊர் என்ன விலை கேளு, இந்த கார் என்ன விலை கேளுன்னு மனுஷன் எப்படி இருக்காரு பாருங்க. நிறைய Ragu karma கொண்ட நபர்கள் பிஸ்னஸ்லையாக இருக்கட்டும், இல்லைனா வந்து அவங்களோட டே டு டே லைஃப்லையாக இருக்கட்டும், அவங்களோட திங்கிங் தாட் ப்ராசஸ் எதுவுமே ப்ராக்டிக்கலாக சரி வர மாட்டேங்குது, யதார்த்தத்துக்கு சரி வர மாட்டேங்குது. பெருசாக திங்க் பண்ணலாம், பட் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம்.
எங்க உங்க சவரப்பட்டி?
அதை ஏன்டி கேக்குற?
இல்லைங்க, பத்திரமா இருக்கட்டும், நான் அதுக்குள்ளதான் சொருகி வச்சேன்.
அண்ட் ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த மாதிரி Ragu karma கொண்ட நபர்கள்ட்ட வந்து நான் பார்க்குற ஒரு நெகட்டிவ் ஆட்டிடியூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுமே இல்லைனாலும் பந்தாக்கு மட்டும் குறைச்சலே இருக்காது. எல்லாத்துக்கும் பந்தா, எதுக்கு எடுத்தாலும் பந்தா. ஒரு கார் வாங்கினா அது ஒரு பந்தாவாக தான் வாங்குவாங்க. ஒரு வண்டி வாங்கினாலும் அது வந்து பத்து பேர் அட்ராக்ட் பண்ணணும், ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக அவங்க இருக்கணும் அப்படின்றதுல இந்த ராகுவினுடைய கர்ம பதிவு வந்து ரொம்ப மும்முரமாக அதுக்கு செயல்படும். அதுக்கு என்னென்ன தண்ட செலவு பண்ண முடியுமோ, தண்டத்துக்கு அதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அந்த தேவையில்லாத எல்லா வேலையும் இந்த ராகுவோட கர்ம பதிவு கொண்ட நபர்கள் வந்து பண்ணுறாங்க. ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் நீங்கள் சக்ஸஸை கம்ப்ளீட்டாக அடைஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் எப்படி வேணால் செலிப்ரேட் பண்ணிக்கோங்க.
ஆனால் சக்ஸஸ் முழுமையாக அடையாத வரைக்கும் தயவு செஞ்சு கம்முட்டுருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராகு அப்படின்றதே ஒரு இல்யூஷன், அது ஒரு மாயை, அது ஒரு மாய வலையை கிரியேட் பண்ணும் உங்களை வந்து. ராகு அப்படின்ற அந்த கர்மபதியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இப்போ யூஸ்வலாக நீங்கள் மற்ற கர்மாவில் தப்பு செய்கிறீங்கன்னா, நீங்கள் மொதல் மாடியில் இருக்கீங்கன்னா அது உங்களை ரெண்டாவது மாடி கொண்டு போய் கீழே தள்ளிவிடும். ஆனால் இந்த ராகுவோட கர்மா மட்டும் நீங்கள் மொதல் மாடியில் இருந்தீங்கன்னா உங்களை அப்படியே கீழே தள்ளி விடாது, கொண்டுட்டு போய் முப்பதாவது மாடியிலேருந்து அங்கேருந்து கீழே தள்ளி விடும். இதுதான் இந்த ராகுவோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ வெற்றியை முழுசாக அடையிற வரைக்கும் சைலண்ட்டாக இருங்க. இது ஒரு மாயை, ராகு அப்படின்றது மாயை. பிஸ்னஸ் பீப்புளுக்கு இது ரொம்பவே உதவும். உங்களுக்கு Ragu karma இருக்குது, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஜெயிக்கிற மாதிரி நமக்கு நிறைய கேஷ் ஃப்ளோ வரா மாதிரி ஒரு சைன் காட்டும். பட் ஜஸ்ட் க்ளோஸாக அதை கொஞ்ச நாளைக்கு வாட்ச் பண்ணுங்கள் கன்சிஸ்டண்ட்டாக. எடுத்த உடனே டக்குன்னு பெருசாக கடன் வாங்கி திரும்ப முதலீடு பண்ணிங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக லாக் ஆகிடும். அதிலிருந்து நீங்கள் வந்து வெளியவே வர முடியாது. ஏற்கனவே டீட்டெயில்டாக Ragu karma பற்றி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம், அது வேணும்னா போய் பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அண்ணனுக்கு இதில் லாட்ரி டிக்கெட் கிடச்சிதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இவரோட மனைவி அதை வந்து கொண்டு போய் சவரப்பெட்டியில் வைப்பாங்க. செந்தில் அழகாக அதை தூக்கி ஆற்றுல போட்டுருவாரு. இதுக்கப்புறம் எதுக்கு சவரப்பெட்டி, நீங்கள் தான் லட்சாதிபதி ஆகிட்டீங்களே அப்படின்ட்டு செந்தில் வந்து அதை தூக்கி ஆற்றுல போட்டுருவாரு. ஸோ சவரப்பெட்டிக்கு சவரப்பெட்டியும் போச்சு, லாட்ரியும் போச்சு, ப்ளஸ் ஊரில் ஒரு பெரிய மனுஷனை அவர் எதிர்த்துருவார். ஸோ லைஃபே க்ளோஸ் அப்படின்ற மாதிரி தான். இதுதான் இதுதான் அந்த Ragu karma செய்யக்கூடியது. அவர் வின் பண்ணுற மாதிரி, அவர் ஜெயிக்கிற மாதிரி ஒரு இல்யூஷன் அது கிரியேட் பண்ணுச்சு. பட் ஆனால் அவர் முழுசாக ஜெயிக்கிற வரைக்கும் அவர் வெயிட் பண்ணல. அவர் போட்ட பந்தா அவருக்கு பெரிய ஆப்பா முடிஞ்சுது. ஸோ Ragu karma கொண்ட நபர்கள் நீங்கள் எவ்வளோ வெற்றி அடைஞ்சாலும் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் தயவு செஞ்சு அதை வச்சு பந்தா பண்ணாதீங்க, அதை வெளியவும் சொல்லாதீங்க. இன்ஃபேக்ட் அது இன்னும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.